ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு கோயில் வந்திருக்கோம். தென்னம்பாக்கத்தில் உள்ள அழகு ஐயனார் கோயில். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க. சுற்றியும் போனோடனே முதல் விநாயகருக்கு எடுக்க முடியல, அதனால் யானையிலேருந்து எடுத்தேன். சுற்றி இங்கே என்ன ஸ்பெஷல்னால், நான் சும்மா ஒரு பொம்மையை வச்சுருப்பாங்க வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக பார்த்தா, இங்கே பாருங்கள் பொம்மைகளை சும்மா சிப்பாய்கள் அடுக்கி வச்ச மாதிரி ஃபுல்லாக பொம்மைகள் தான். ஒவ்வொருத்தவங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்காக இங்கே இந்த பொம்மையை வந்து இங்கே வாங்கி வைக்கிறாங்க. அங்கேயே செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம வேண்டுதல் என்னன்னு நிறைவேறின பிறகு தான் இந்த பொம்மையை கொண்டாந்து வைக்கிறாங்க. ஆனால் நல்ல ஒரு வித்தியாசமாக இருந்தது கேட்குறதுக்கு. உள்ளே போயிட்டு இதெல்லாம் அணிவகுப்பு இருக்கிறதெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லி கலர் கலராக இருந்தது. கால் மட்டும் வச்சுருக்காங்க, சிலவங்க தலை அப்படிலாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வழக்கறிஞர், கலெக்டர் ஆகிறது, அப்படி போலீஸ் ஆகணும் அப்படின்னு நிறையா பேர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் குழந்தை வர வேணும், கல்யாணம் நடக்கணும், அப்படி நிறைய வேண்டுதல்லாம் முறையை வச்சுருக்காங்க. ஆனால் நிறைவேறின பிறகு தான் இந்த வேண்டுதலுக்குள்ள பொம்மையை இங்கே கொண்டாந்து வைக்கிறாங்க. அதனால் எந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு வாங்க ஒரு முறை, உங்களோட வேண்டுதல் என்னன்னு நிறைவேறிடும். இந்த பொம்மையை நீங்களும் வாங்கி உங்கள் சார்பாக வைக்கலாம். ஆனால் 1 வீக் முன்னாடி சொல்லணுன்றாங்க இந்த பொம்மை செய்கிறவங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த பொம்மை உங்களுக்கு வடிவமைச்சு கொடுத்துட்றாங்க. அப்புறம் அதுக்குள்ளே சாங்கியெல்லாம் செஞ்சு தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணுறாங்க இந்த பொம்மையை. அவ்வளோ அமைதியான இடத்துல சுற்றி வயல்வெளிங்க, ஒன்று கூட வெயிலே தெரியல எங்களுக்கு கொஞ்சம் கூட. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது லேசான சாரல் மழையோடு நாங்கள் இந்த வீடியோ எடுத்தேன். ஆனால் உள்ளெல்லாம் எடுக்க அனுமதியே கிடையாது. வெளியே அவுட்டோர் மட்டும்தான் நான் எடுத்தேன். உள்ள கோயிலில் வந்து இந்த ஐயனார் கும்பிட்டு இருந்த ஒரு சித்தர், நம்ம சொல்கிறோம்ல முருகருக்குன்னு ஒரு சித்தர், அந்த மாதிரி ஐயனார் கும்பிட்டு அவரையே நினச்சி வாழ்ந்த ஒருத்தர் இங்கே வந்து ஜீவசமாதி ஆயிட்டார். அவரை சித்தர்னு அழைக்கிறாங்க இங்கே. அவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. அப்புறம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இங்கே இருக்காங்க. அப்புறம் விநாயகர், முருகர், நவகிரகம் எல்லாமே இருக்குது இந்த கோயிலை சுற்றி. நீங்கள் அவசியம் வரணும். இது எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரியில் இருக்குது. தென்னம்பாக்கம் ஏரியா பேர். அவர் சொல்கிறார் கேளுங்க.
சொல்லுங்க. யாருன்னா ஒரு ஆள் சொன்னால் போதும்.
அதுக்கு நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் செய்கிறீங்களோ, உங்களுக்கு ஒரு வேலையோ, ஒரு குழந்தை பாக்கியமோ, ஒரு திருமண இதோ நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த கோயிலில் வந்து நீங்கள் வேண்டுதல் வைக்கணும்.
அந்த நேரம் அந்த நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொம்மைகள் செய்யணும். இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் இங்கே வந்து வேண்டுதல் வைப்பீங்க. அந்த வேண்டுதல் வைக்கும்போது நீங்கள் டாக்டர் ஆனதுக்கப்புறம் அந்த டாக்டர் மாதிரி பொம்மை வைக்கணும். இப்போ குழந்தை இல்லை, அப்போ குழந்தை இல்லைங்கிட்டா குழந்தை இல்லாத மாதிரி வேண்டுதல் வைக்கணும். வச்சதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஆண் பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ வைக்கணும். அதேமாதிரி திருமணத்துக்கு அதுதான்.
சரி சரி,
நன்றி. இவர் சொன்ன மாதிரி தான் இங்கே நடக்குது. எல்லாமே ஒரு புதுமையாக இருந்தது எனக்கு. அதனால் இது நிறைய பேர் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. சரி, எனக்கும் என்னோடய நண்பர்களுக்கு பார்க்கணுமேன்றதுக்காக இந்த வீடியோ போட்டோம். எங்கள் குடும்பத்தோடு சென்றிருந்தோம். சாயங்கால நேரத்தில் போனோம். ஆனால் ஃபுல் டே கோயில் திறந்துருக்குன்னு சொன்னாங்க. அந்த யானைகள் அணிவகுப்பு, பெரிய பெரிய குதிரைகள், ஐயனாருக்குள்ள எல்லா அம்சமும் இந்த கோயிலில் இருக்குது. ஆனால் கோயில் ரொம்ப பெருசுலாம் கிடையாது. ஆனால் கோயில் சுற்றுப்பிரகாரம் அவ்வளோ பெருசு, பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இவரோட அருள் வாங்கிட்டு போங்க. குடும்பத்தில் எந்த சங்கடங்கள் இருந்தாலும் இவர் தீர்த்து வைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. நோய் நொடியிலிருந்து பிள்ளைங்க படிப்பு, எதிர்காலம், நம்ம தேவைகள், வீடுகள் வேணும் அப்படின்னு சொல்லி நேர்த்தி கடன் போடுறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று பாருங்கள். ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி. இதையும் பாருங்கள். இந்த மாதிரி பம்பை உடுக்கையோட இந்த மாதிரி பொம்மைகள், வேண்டுதல் நிறைவேறின அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு இங்கே கொண்டாந்து வைக்கிறாங்க. இந்த சிற்பங்கள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு யானை வந்து ஒருத்தரை தும்பி கையால் தூக்குற மாதிரி. அந்த யானையெல்லாம் தத்ரூபமாக இருந்தது. குதிரைகளும் அணிவகுப்பும் தத்ரூபமாக இருந்தது.
நீங்களும் ஒரு முறை இந்த
பிரம்மாண்டமாக இருந்தது வெளியெல்லாம் பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.